ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி ஒன்றியம் ரெகுநாதபுரம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் புல்லாணி தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் குணசேகரன், வட்டாட்சியர் ஜமால் முகமது, வட்டார வளர்ச்சி ஆணையர் ராஜேஸ்வரி, வட்டார வளர்ச்சி அலுவலர் கோட்டை இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி தலைவர் கோபாலகிருஷ்ணன் முகாமை துவக்கி வைத்தார். இம்முகாமில் ரெகுநாதபுரம், முத்துப்பேட்டை, பெரியபட்டணம், மேதலோடை ஊராட்சிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள், துணை வட்டாட்சியர் ஐயாத்துரை, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார், வருவாய் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி, ரெகுநாதபுரம் ஊராட்சி துணைத் தலைவர் ஜெகத்ரட்சகன், கிராம நிர்வாக அலுவலர் ரஞ்சி, தலைமை நில அளவையர் வினோத்குமார், ஒன்றிய கவுன்சிலர் நாகநாதன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.